ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ஒரு நல்ல காரசாரமான மீன் வறுவலும் மண்சட்டி மீன் குழம்பு தாங்க. சரி வாங்க, இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
இப்போ பாருங்கள், நான் பாறை மீன் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த பாறை மீனை நான் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வறுவலுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி வாங்க, இதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை மீன் குழம்புக்கும் மீன் வறுவலுக்கும் பிரிச்சிடலாம். எங்கள் வீட்டில் எப்போவுமே மீன் தலையை மட்டும்தான் போட்டு குழம்பு வைப்போம், மீதி எல்லாத்தையும் வறுவலுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி செப்பரேட் பண்ணியாச்சு. இப்போது மீன் வறுவலுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மீன் வறுவலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஜீரகத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா மிளகுத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் காரமும் இருக்கும், பெப்பர் தூள் காரமும் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் பார்த்து சேர்த்திக்கோங்க. கடைசியாக மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஓவரா கண்ணை கட்டுதே.
மிக்ஸ் பண்ணி விட்டு கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்தி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் நம்ம வச்சுருக்க மீனெல்லாம் சேர்த்திக்கலாம். மீனோட எல்லா பக்கமும் இந்த மசாலா வந்து நல்லா பிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி பெரட்டி போடுங்க. இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லா மீனும் நம்ம மசாலாவை சேர்த்திக்கலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கையை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நமக்கு படும். பாருங்கள், மசாலா எல்லா மீன்லேயும் தடவியாச்சு. இதை ஒரு பிளேட்டில் அடுக்கிட்டு இதை அப்படியே கொண்டு போய் வெயிலில் வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் பக்கம் நல்லா ஊறி வரணும். ஸோ வெயிலில் வச்சிடலாம். மீன் பெரட்டின அந்த மசாலா பாத்திரத்துலேயே நம்ம குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கோம்ல மீன் மண்டை, அது எல்லாத்தையுமே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நம்ம குழம்புல போடுற அந்த மீன்லேயும் உப்பு காரம் எல்லாமே பிடிச்சிருக்கணும். ஸோ நம்ம இதை ஒரு பெரட்டு பெரட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்புக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் நான் புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்றேன். இது ஒரு பத்து நிமிஷம் வாக்கில் இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறத அரைச்சிக்கலாம். நான் இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நாலஞ்சு தக்காளியும் கட் பண்ணியிருக்கேன். இதை நான் பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கிறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ வந்து புளி வந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளியை கரைச்சிக்கலாம். நம்ம அந்த மசாலா பாத்திரத்துலேயே அந்த புளியும் கரைச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பூண்டு, வெங்காயம், கறிவேப்பிலை இது மட்டும் போதும். இப்போ பாருங்கள், புளி தண்ணியை கரைச்சி எடுத்தாச்சு. இதில் நான் மசாலாலாம் ஆட் பண்ணுறேன். குழம்பு மிளகாய்த்தூள் மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்திக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி காரத்தை மாற்றிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இந்த தே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் நான் இப்போவே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. பார்த்து அளவாக சேர்த்திக்கோங்க. இது நல்லா கலந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி மண் சட்டியை அடுப்பில் வைங்க. மண் சட்டி நல்லா ஹீட் ஆகணும். மண் சட்டி வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்புக்கு நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்த்து செய்ய போகிறோம். ஏன்னா மீன் குழம்புனாவே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் மட்டும்தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் வரைக்கும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு வெந்தயம் உள்ளே சேர்த்திக்கிறேன். நாலு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வர்ற நேரத்தில் கறிவேப்பிலையும் நான் கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். கறிவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் கூடவே சேர்த்திக்கலாம். பூண்டை சேர்த்ததுக்கப்புறம் பூண்டு நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா கிளறி விடுங்க. பூண்டோட வாசனை அந்த நல்லெண்ணெயோடு சேர்ந்து ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வெங்காயத்தையும் நம்ம உள்ளே சேர்த்திடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி, அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விடுறேன்.
ஸோ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிற புளி தண்ணீரையும் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியிலே நான் மசாலா எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த புளி தண்ணியும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஃபஸ்ட்டு புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை அதிகமாகவே இருக்கட்டும், அதிகமாகவே வைங்க. அப்போ தான் சட்டுன்னு கொதிக்கும். இப்போ பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் தக்காளி, அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்திடலாம். தேங்காவும் தக்காளியும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே வந்து சேர்த்திடுறோம். சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு இதையும் மூடி போட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சு வரணும். இதையும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம குழம்புக்கு மீன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மீனை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்திக்கலாம். உள்ளே சேர்த்திட்டு சிம்மில் வச்சு கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் சிம்மில் வைங்க, போதும். மீன் வந்து ரொம்ப வெந்துருச்சுன்னா உடஞ்சிரும். ஸோ பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். ஸோ நான் கரெக்டாக அந்த அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி மேலே நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி விடுங்க. நல்லெண்ணெயை ஊற்றிட்டு ஒரு நாலே நாலு கறிவேப்பிலையை மேலே போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு பார்ப்போம். மீன் நல்லா வெயிலில் வந்து ஊறி வந்துருச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு ஆயில் மட்டும் சேர்த்திக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. ஸோ கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல மீன், அந்த மீனை உள்ளே சேர்த்தி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் அந்த மீனில் நல்லா பிடிச்சிருக்கு. ஸோ ரொம்ப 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 காரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட மீன் வறுவலும் மண்சட்டி மீன் குழம்பும். ஸோ இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன் இம்சை, இனிமே தாங்க முடியாதப்பா.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.